அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சந்திரமௌலி, காஞ்சிபுரத்திலிருந்து. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றதான் நம்ம பொதுவான பலன்களா பார்க்க போறோம். இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கிறது பாத்தீங்கன்னா துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்துல இந்த ஆண்டு பிறந்திருக்கு. இந்த ஆண்டுடைய ராஜாவா சூரியன் வர்றாரு. அவரே அர்க்காதிபதியாவும் இருக்காரு. மந்திரியா சந்திரனும் சேனாதிபதியா சனியும் இந்த ஆண்டு இருக்காங்க. இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, விவசாயத்துல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த செழிப்பான ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது. யாரெல்லாம் கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்காங்களோ, கால்நடை வளர்ப்புல இருக்காங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஆண்டு ரொம்ப ஜாக்பாட்னே சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. ரியல் எஸ்டேட்ல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆண்டு ரியல் எஸ்டேட்ல ஒன்றும் பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. ஆனா அதே வீடு கட்டி விற்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள் ஏற்படும். ஷேர்ஸ்ல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஆண்டு தொடக்கத்துல ரொம்ப மோசமான சூழ்நிலைகள்ல இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே ஷேர் மார்க்கெட்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க சுய ஜாதகத்தை கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த ஆண்டு புதிய புதிய வாகனங்கள் வந்து வித்தியாசமான தொழில்நுட்ப ரீதியான வாகனங்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். யாரெல்லாம் கார் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்ல ஒரு முதலீடு, நல்ல வாய்ப்புகள்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆண்டு ஏற்கனவே இருக்கிற தொழில்நுட்ப ரீதியான இருக்கிற விஷயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லாம மாறிட்டு புதிய தொழில்நுட்பங்களால அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள், அது சம்பந்தப்பட்ட படிப்புகள் அதிகமாகும். அதாவது ஒரு டைம்ல வந்து ஜாவா, C, C++ எப்படி இதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் இப்போ வழக்கொழிஞ்சு நிறைய புதிய மாற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்காக மட்டும்தான். அதனால அது சம்பந்தமான விஷயங்கள் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஆண்டுல குழந்தைகளுக்கு நிறைய செலவுகள் ஏற்படும். வீட்டுல யாரெல்லாம் குழந்தைகள் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை சம்பந்தமா சரியான திட்டமிடலோட இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நோய்கள், வியாதிகள் அதிகமா பரவறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகமா இருக்கு. அதே மாதிரி புதிய கிருமிகள், புதிய தொற்றுக்களால் ஏற்படக்கூடிய நோய்களும் இந்த ஆண்டு அதிக அளவுல இருக்கு. அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும், ஆனால் மக்களுக்கு ஒரு துளியும் பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆண்டாதான் இந்த ஆண்டு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நன்மை, அரசியல் பண்றவங்களுக்கு நன்மை ஏற்படும். ஆனா அதே அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய கண்டங்களும் இருக்கு. அதனால பெரிய தலைவர்கள் எல்லாம் அவங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பரிசீலிச்சு பார்க்கிறது நல்லது. அரசியல் மாற்றங்கள் அதிரடியா நடந்தாலும் மக்களுக்கு இதுல நன்மைகள் ஏற்படாது. இதனால நிறைய குழப்பங்களும் நிறைய பிரச்சனைகளும் தான் ஏற்படும். இந்த ஆண்டுல வந்து மெட்டல்கள்லாம் பார்த்தீங்கன்னா விலை குறையும்.
தங்கமும் விலை உயரும். நீங்க மெட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் விலை குறைஞ்சாலும் தங்கம், வெள்ளி இது ரெண்டுமே விலை அதிகமாக உயர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தங்கத்தினுடைய விலை ரொம்பவே கிடுகிடுன்னு ரொம்ப வேகமாக வளரும். அதுவே கிட்டத்தட்ட ஒரு 12,000 வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதனால தங்கம் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து முதலீடுகள் பண்றது நல்லது. நாட்டுல மழை அதிகமா பெய்யும். மழையினால சுபிட்சங்கள் ஏற்படும், நல்ல விஷயங்களா ஏற்படும். மழையினால நன்மை எப்படின்னா, விவசாயம் செழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. தீர்த்த யாத்திரை போறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாம் நிறைய பிரச்சனைக்குரிய விஷயங்கள், அங்க நிறைய விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யாராவது புதிய நபர்களோட நீங்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ஏஜென்ட்லாம் சரியா இருக்காங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு கவனமா நீங்க போறது நல்லது. தீர்த்த யாத்திரையில அதுலயும் வட மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். நிறைய அசம்பாவிதங்கள், நிறைய இயற்கை சீற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு இந்த ஆண்டுல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தீர்த்த யாத்திரை பிளான் பண்ணியிருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா உங்களுடைய சுயஜாதகத்தை முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா போறது நல்லது. அங்க சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, ஏஜென்ட் சரியா இருக்காங்களா, இதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்றது ரொம்ப நல்லது. மஞ்சள் விலை குறையும். மஞ்சள் விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வெங்காயம், தக்காளியினுடைய விலை ரொம்ப அதிகமான அளவுல போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இந்த ஆண்டு பிறந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நீசமாகவும் சுக்கிரன் உச்சமாகவும் இருக்கிறதுனால கணவன் மனைவியா இருக்கிறவங்களுக்கு நிறைய சங்கடங்கள் இந்த வருஷத்துல இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்னால, சின்ன சின்ன சண்டைகள்னால கூட பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறதுக்கும் டைவர்ஸ் அப்ளை பண்றதுக்கும் இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா சுக்கிரன் உச்சமா இருந்து செவ்வாய் நீச்சமா இருக்கிறது, செவ்வாய் கணவனை குறிக்கும், சுக்கிரன் மனைவியை குறிக்கும். கணவன்மார்களுக்கு நிறைய துன்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கு. இருந்தாலும் என்ன ஒரு சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்றத நம்ம சுயஜாதகத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். அதனால எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய சுயஜாதகத்தை பரிசீலனை பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஆண்டு ஆசிரியர்களுக்கு யாரெல்லாம் ஆசிரியர்களா இருக்காங்களோ, யாரெல்லாம் டீச்சிங் ஃபீல்டுல இருக்காங்களோ, ஏதாவது புதுசா கத்துத்தர போறேன், நான் வந்து இந்த விஷயம் எனக்கு ஸ்கில் இருக்கு, இதை நான் கத்துத்தர போறேன்னு யாராவது டீச்சிங் ஃபீல்டுக்கு போறோம்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த ஆண்டு ரொம்ப சுபிட்சமா இருக்கும். ஏன்னா குரு புதன் வீட்டுக்கு போறாரு. ஆசிரியரே மக்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு அதிக அளவுல நன்மைகள் ஏற்படும். புதுசா கத்துக்கணும் ஒரு சில விஷயங்களை நான் அப்படின்னு ஆசைப்படுறவங்கலாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா ரொம்பவே நல்லா இருக்கும். என்ன ஒரு புதிய விஷயங்கள் கத்துக்கணும்னு நினைச்சாலும் அதுல வந்து ஒரு செழிப்பான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். யாரெல்லாம் டீச்சிங் சம்பந்தப்பட்டு ஜோதிடம் சம்பந்தப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. வெளிநாடு வாழ் மக்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் திரும்ப இந்தியாவுக்கு திரும்புறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. அதனால வெளிநாடு போயிட்டு வேலைக்கு போகணும்னு முடிவு பண்றவங்க, வெளிநாடு வாழ் மக்கள் எல்லாம் கொஞ்சம் அவங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பரிசோதிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆண்டுல வாஸ்து சம்பந்தப்பட்ட நிவர்த்திகள் எதுவும் பண்றதா இருந்தா அது துளி கூட பிரயோஜனம் இல்லை. அதனால வாஸ்து சம்பந்தப்பட்ட நிவர்த்திகள் எதுவும் பண்றதுக்காக செலவு பண்ணி வீணான முயற்சிகள் எதுவும் எடுக்க வேணாம். இந்த ஆண்டு முழுக்க வந்து வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரிவர பலன் அளிக்காது. அது எந்த மாதிரியான தீமையான விஷயமா இருந்தாலும் பலன் இருக்காது, நன்மையான விஷயமா இருந்தாலும் பலன் அளிக்காது. அதனால வாஸ்து சம்பந்தப்பட்ட குற்றங்கள் சரி செய்யறதுக்கு இந்த ஆண்டு சரியான ஆண்டு கிடையாது. இந்த ஆண்டு கருணாதிபதியா கௌலவ கரணத்துல பிறந்திருக்கிறதுனால இந்த ஆண்டுல மனித தலையற்ற தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு பண்றது மூலமா மேல சொன்ன பலன்கள் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நம்ம ஓரளவுக்கு குறைச்சிக்க முடியும். என்னதான் பொதுவான பலன்கள்ல நிறைய பிரச்சனைகளா சொன்ன இருந்தாலும் அவங்கவுங்களுடைய சுயஜாதகப்படி நிறைய நல்ல மாற்றங்களை அனுபவிக்கிறதுக்கு அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணி பிரீத்தி பண்றது ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் சுபிட்சமான ஒரு ஆண்டா அமையறதுக்கு நாம் இறைவனை பிரார்த்திப்போம். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஆன்லைன்ல நீங்க ஜாதகம் பார்க்கறதுக்காக வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான ஜாதக பலன்களை நீங்க ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். ஜோதிடர் சந்திரமௌலி. நன்றி, வணக்கம்.